திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாச சுவாமி அருளி செய்திருக்கிற திருவெம்பாவையின் பதிமூன்றாவது பாடலையும் ஆண்டாளாச்சார் அருளி செய்திருக்கிற திருப்பாவையின் பதிமூன்றாவது பாடலையும் எளியேன் இன்று சிந்திக்க முற்படுகின்றேன். திருவெம்பாவையின் பதிமூன்றாவது பாடல். பைங்குவளைக்கார் மலரால், குவளை மலர் கண்களுக்கு ஓமானம், செங்கமல பைம்போதால், தாமரை, கமலம்னா தாமரை, தாமரையின் நிலை திருவடிக்கு, அங்கங்குருகினத்தால் பின்னும் அரவத்தால், அங்கே பறவைகளெல்லாம் கூச்சலிடுகின்றன, அந்த அரவம் இருக்கிறது. இதை அப்படியே என்ன பண்ணுகிறார் உருவகமா மாணிக்கவாசக சுவாமிகள், அம்மையும் அப்பனுமாக உருவகம் பண்றார். பின்னாடி சொல்றார் பாருங்க. தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடு. பொங்கு மடுனா நீர் பொங்கி ஓடி வருகின்ற மடு. அது எப்படி இருக்கிறதா? எம்பிராட்டியும் எங்கோனும் போல். அப்ப அம்பாளும் ஐயனும் போல அந்த மடு விளங்குகிறது. எதனால? சுவாமிகிட்ட நல்ல சுவாமி அம்பாட்ட க கருமையான கண்கள், அது கோழை மலர் இருப்பது போல இருக்கு. திருவடி தாமரை, தாமரை இருப்பது போல இருக்கு. எல்லாவற்றை விட அந்த அணிகலன் ஓசை, பாம்பு உண்மையிலேயே இந்த நெளிகிறது. இவைகளெல்லாம் வைத்து பார்த்தா அங்கும் அரவம் இருக்கிறது, இங்கும் அரவம் இருக்கிறது, அங்கும் குவளை இருக்கிறது, இங்கும் குவளை இருக்கிறது, அங்கும் தாமரை இருக்கிறது, இங்கும் தாமரை இருக்கிறது. அப்படிப்பட்ட வகையில் எம்பிராட்டியும் எங்கோனும் போலி செய்த பொங்கு மடு சொல்லிட்டு அந்த பொங்கு மடுவாய் இருக்கிற அதில் இருக்கிற தண்ணீரில் மலம் கழுவுவார், உடல் அழுக்கை போக்கிக் கொள்வார்கள். இந்த சுவாமி அம்பாட்ட வந்து அந்த ஆன்மா ஒன்றி இருந்து வழிபாடு செய்ய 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 ஆணவம் கன்மம் மாயை என்ற மும்மல அழுக்கு நீங்கும், மாயை விலகும், கன்மம் அனுபவித்து கழிக்கப்படும், ஆணவம் வருத்த வித்து போல் ஒடுக்கம் பெறும் என்பதைத்தான் இங்கே சொல்லி அவ்வாறு எங்கோனும் எம்பிராட்டியும் போல இருக்கிற மடுவில் பாய்ந்து நாம குளிப்போம் வாம்மா ஆடேலோர் எம்பாவா என்று அழைக்கிற அருமையான பாட்டு இது. இந்த உவமை. அடுத்தது ஆண்டாளாச்சியார் அருளை செய்திருக்கிற திருப்பாவையின் பதிமூன்றாவது பாடல். புள்ளின் வாய் கீண்டானை. திருமால் புள்ளின் வாய் கீண்டான்னா பறவை வடிவமாக வந்த பகாசுரன் என்பவனை அழித்தவர். ஆண்டாள் நாச்சியார் ஒரு பாடல், ஒரு சில பாடல்களில் இந்த நம்முடைய கண்ணபெருமான் செய்திருக்கிற அருள் விளையாடல்களாக இருக்கிற மரக்கவனை பற்றியெல்லாம் சொல்லிக்கொண்டே போகிறார். பகாசுரன் என்பவனை அழித்தவர்.
கீண்டா கீண்டான அழித்தவர். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்தியை பாடிப்போம் பிள்ளைகள் எல்லாரும். நம்முடைய இந்த இது மாதிரி கண்ணபெருமான மார்கழி மாதத்தில் எழும்பி நின்று பாடிக்கொண்டே போகின்ற அவரெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்கம்மா. அந்த இடத்துக்கு என்ன பேர்? பாவை களம். அருமையான சொல்லாட்சி. பாவை நோன்பு நோர்க்கின்ற களம், இடம்னு அர்த்தம். அந்த இடத்துக்கு எல்லாரும் போயிட்டாங்கம்மா, நீ இன்னும் காலதாமதமாக இருக்கியாடா கண்ணுன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை எழுப்புறாங்க. பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. அருமையாக அந்த கிழமையின் தோற்றத்தை சொல்லுகிறார். அதாவது வெள்ளின்னா உங்களுக்கு தெரியும், விடியற்காலை வெள்ளி எழுந்து நம்ம பூன்னு சொல்கிறோம். புல்லும் சிலம்பின, புல்லுனா பறவை, பறவைகள் ஒலி எழுப்பின. போதரி கண்ணியாய் குள்ள குளிராக குடைந்து நீர் ஆடாதே வாமா. இந்த குளிர்ந்த நீரில் அப்படி திடீர்னு, அதாவதுங்க குளிர்ச்சியான தண்ணீரில் நாம் குளித்தோம்னா ஒரு மின்சக்தி உடம்புல ஏற்படும். மின்சக்தி, அந்த மின், அதாவது இந்த வான் வான் கலந்த வான்காந்தம், அந்த பனித்துளியின் மூலமாக திறந்த வெளியில் இருக்கிற குளத்தில், மடுவில், சுனையில், அந்த நதியில் நாம் நீராடினோம்னா அதில் இருக்கிற மின்சக்தி நம்ம உடம்புல பாய்ந்து வருஷம் முழுக்க நோய் வராது. பச்சை தண்ணியில் குளிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய மருந்து என்று அந்த காலத்தில் சொன்னார்கள். ஆனால் குளிக்க ஒத்துக்கணும், அதுக்கு பழகணும். அது ஓடி போய் திடீர்னு பாய்ந்து குளிக்கணும். குளித்தோம்னா உடம்பு ஜம்முன்னு இருக்கும், நல்லா கூட அதோட சக்தி ஏறும். அப்படி ஒரு வேளை குளிக்கலாம் வாமா என்று இந்த பெண் இந்த பெண்ணை பெண்கள் எல்லாம் கூப்பிடுறாங்க. வாமா போகலாம், நீராடாதே, ஏப்பா அப்படி இருக்கிற பாவாய், எழுந்து வந்து நீராடு வருக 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 என்று அழைக்கிற அருமையான பாட்டு இது. இந்த திருப்பாவையின் பதிமூன்றாவது பாடல்.